வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மொழிப்போர் தியாகங்களின் தியாகத்தை போற்றும் வகையில் வீரவணக்க நாளில் மொழிப்போர் தியாகங்களின் திருவுருவ படத்திற்கு முன்னாள் அமைச்சர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் மூர்த்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். சென்னை மாதவரம் தொகுதியில் தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த மொழிப்போர் தியாகங்களின் தியாகத்தை போற்றும் வகையில் வீர வணக்க நாள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் SMG Srinivasan தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் மூர்த்தி கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் மொழிப்போர் தியாகிதருக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், மாநில கழக இணை துணை நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புரட்சித் தலைவர் அண்ணா, வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். அவர்களே, மற்றும் இந்த மாணவர் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர் அமைப்பை சேர்ந்த, மாணவரணி அமைப்பை சேர்ந்த பல்வேறு தரப்பிலிருந்து வருகின்றிருக்கின்ற நிர்வாகிகளே, மாணவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே இங்கே கலந்து கொண்டு இந்த பல்வேறு கருத்துக்களை இங்கே எடுத்துரைக்க வருகின்றிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர், வருங்கால சட்டமன்ற உறுப்பினர், வருங்கால அமைச்சர் அண்ணன் மாதவரம் மூர்த்தி அவர்கள் இங்கே வீரவணக்க நாள் பொதுக்கூட்டமாக அறிவித்து இன்றைய தினம் அதை சிறப்பான முறையில் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மாதவரத்தை பொறுத்தவரையில் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் குறிப்பிட்ட நேரத்திலே இல்லென்றால் என்னையாக என்று அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய பெருமை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாதவர் மூர்த்திக்கு சாரும். அந்த வகையிலே கொட்டு மழையாக இருந்தாலும் இப்படி நம்மளையெல்லாம் அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே 9 மணிக்கு கலந்து கொள்ள வேண்டும் என்றால்
தாளமுத்துக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். கும்பகோணம் தாளமுத்து வீர வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீரப்பழூர் சின்னசாமிக்கு, வீரப்பழூர் வீர வணக்கம். மொழிப்போர் தியாகிகளுக்கு, மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மொழிக்காக, தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு, மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மொழிக்காக உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் மண்ணுக்காக உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு, தமிழ் மண்ணுக்காக உயிர் நீத்த மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அத்தனை நிர்வாகிகளுக்கும் பேச்சாளருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இந்த நிகழ்ச்சியை இங்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் எஸ்என்ஜி அவர்களுக்கும், கோகுல்ராம் அவர்களுக்கும், அவர்களுடன் இணைந்து செய்த தமிழரசன் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அத்தனை நிர்வாகிகளுக்கும் பேச்சாளருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இந்த நிகழ்ச்சியை இங்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் எஸ்என்ஜி அவர்களுக்கும், கோகுல்ராம் அவர்களுக்கும், அவர்களுடன் இணைந்து செய்த தமிழரசன் அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.